ஸ்கூலில் பிடி பீரியடின் போது வேறு எந்த மிஸ்ஸுமே இனி கிளாஸ் நடத்த மாட்டாங்க, பிள்ளைங்க இந்த பிடி பீரியடில் விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதற்கு ஒரு காரணம் இருக்குது, அது என்னன்றதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 90 கிட்ஸுக்கு நிச்சயம் இதில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். என்ன அப்படின்னா, பிடி பீரியட் அப்போ தான் வேறு ஒரு மிஸ் வந்து நான் கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. இதில் நீங்கள் பிடி பீரியடு விளையாட முடியாமல் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நினச்சிருப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் பிடி பீரியட் அப்போது பிள்ளைங்க வந்து 2 மணி நேரம் விளையாடணும், வேறு எந்த மிஸ்ஸும் கிளாஸ் வந்து எடுக்கக்கூடாது என சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது. குழந்தைகளுடைய வெயிட் வந்து அதிகரிக்குது. உடல் எடை அதிகரிப்பை குறைக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு செய்திருக்காங்களாம். பிடி பீரியடில் பிள்ளைங்க வந்து 2 மணி நேரம் விளையாடணும் அப்படின்ட்டு. இது எங்கே அப்படின்னா, நம்ம இந்தியாவில் இல்லை, சீனாவில். இதே மாதிரி ஒரு அறிவிப்பு நம்ம இந்தியாவிலையும் வந்தால் எப்படி இருக்கும்?